Hello friends, welcome to our channel. நாம இப்ப கேட்க போறது எழுத்தாளர் ரதி அவர்களின் ருத்ரனின் உயிர் ரோஜா. கதையின் குரலாக நான் உங்கள் ஸ்ரீ. வாங்க கதைக்குள்ள போகலாம். ருத்ரனின் உயிர் ரோஜா அத்தியாயம் இருபத்தி மூன்று. இது போன்ற இனிமையான விடியலை அவன் அனுபவித்ததே இல்லை. கோடி கோடியாய் சம்பாதித்த போதிலும் கிடைக்காத சந்தோஷமும் நிம்மதியும் இன்று அவனுக்கு கிடைத்தது. முதலில் கண் விழித்தவன் தன் நெஞ்சிலே அழகோவியமாய் தூங்கிக் கொண்டிருந்தவளை பார்த்தவனுக்கு உதட்டில் புன்னகை தவழ்ந்தது. அவன் கைகள் அவளை இன்னும் இறுக தழுவிக்கொள்ள அதில் லேசாக கண் விழித்தவள் அவனை பார்க்க இரவு அவன் செய்த சேட்டைகளை நினைத்து வெக்கம் கொண்டு இன்னும் இறுக்கமாக அவன் நெஞ்சில் முகம் புதைத்துக் கொண்டாள் ரோஜா. அவளையே பார்த்து கொண்டிருந்தவன் thanks D அம்மோ என கூறிக்கொண்டே அவளை மேலும் மேலும் தன்னோடு புதைத்துக் கொண்டான். உடல் வலி காரணமாக மீண்டும் உறங்க ஆரம்பித்தாள். கீழே தரையில் தன் நெஞ்சில் உறங்கிக் கொண்டிருந்தவளை தூக்கம் கலையாதவாறு அவளை கைகளில் ஏந்தி கொண்டு அவர்கள் அறைக்கு கொண்டு சென்று மெத்தையில் படுக்கையில் கிடத்தியவன் அவள் அருகில் சரிந்து நெற்றியில் காதலோடு அழுத்தமாக ஒரு முத்தம் ஒன்றை பதித்தான். அவன் முதலே குளித்துவிட்டு அவளுக்காக ஏதாவது உணவு செய்யலாம் என எண்ணி வெளியில் சென்றான். கிச்சனுக்கு சென்றவன் அவளுக்கு பூரியும் கிழங்கும் செய்யலாம் என நினைத்து அதற்குண்டான வேலைகளை செய்ய துவங்கினான். ரோஜா பொறுமையாக பத்து மணி அளவில் கண் விழித்தவள் நாம் எப்படி இங்கே வந்தோம் என யோசிக்க ருத்ரன் தான் இங்கே கொண்டு வந்திருப்பார் என யூகித்திருந்தவள் தன் நிலையை எண்ணி ஆராய்ந்தவளின் முகம் சிவந்து போனது. அவள் வெற்று உடம்பில் பெட்ஷீட் மட்டுமே அவளுக்கு அரணாய் இருந்தது. மெல்ல எழுந்தவள் தன் உடலில் ஏற்பட்ட மாற்றங்களை நினைத்து மகிழ்ச்சி கொண்டாள். தள்ளாடி கொண்டே அவள் நடந்த சமயம் தாங்கி பிடித்தான் ருத்ரதேவன். அவனை நேராக பார்க்க வெக்கம் கொண்டு தலை குனிந்து இருக்க அவன் இதழ் வளைத்து சிரித்தான் ரோஜாவின் ருத்ரன். அம்மோ, என்கிட்ட என்னடி உனக்கு வெக்கம், நான் உன் புருஷன்டி என கூறிக்கொண்டே மீண்டும் அவளை அவன் நெருங்க, போ ருத்ரா, எனக்கு இப்போதே குளிக்கணும் என அவள் சினுங்க சரியென அவனும் ஒத்துக்கொண்டான். அவளை குளியலறையில் இறக்கிவிட்டவன் ஆடை இருக்கும் அலமாரிக்கு சென்று அவளுக்கு அவன் வாங்கிய புதுப்புடவை ஒன்றை எடுத்து கொண்டு வந்து கொடுத்தான். நேற்று இரவு நீ என்னை குளிக்க வைத்த அல்லவா, இன்று நான் உன்னை குளிக்க வைக்கிறேன் என்கின்ற பெயரில் அவளை பாடாய்படுத்தி எடுத்தான். அவளும் சந்தோஷமாகவே அதை அவனுக்காக ஏற்றுக்கொண்டாள். குளித்து முடித்து அவன் உடை மாற்றவும் உதவி செய்தவன் அவளுக்காக சாப்பாடு எடுத்து வைக்கலாம் என எண்ணி அப்போதுதான் அவளை விட்டு விலகி சென்றான். சற்று நேரத்தில் சாப்பாடு ரெடியாகிவிட கிச்சனுக்கு வந்த ரோஜா ஓடி வந்து ருத்ரனின் பின்னால் சென்று அணைத்து கொண்டாள். பின்னால் இருந்து அணைத்த அவள் கையை பிடித்து இழுத்து முன் பக்கம் கொண்டு வந்து அணைத்து கொண்டவன் கழுத்தில் முகம் புதைக்க பெண் அவளின் வாசத்தில் கிறக்கம் கொண்டவன் அதே நிலையில் சற்று நேரம் அதே நிலையில் இருந்தான். அவள் எதிர்பார்க்காத நேரம் அவள் இதழை முற்றுகையிட்டான். அவளும் தன் கணவனின் செயலில் திடுக்கிட்டாலும் காதலோடு அவனை அணைத்துக் கொண்டாள்.
அப்போது யாரோ கதவு தட்டும் சத்தம் கேட்க இருவரும் விலகி நின்றனர். அப்போதுதான் தேவிற்கு ஞாபகம் வந்தது, தீரனை வர சொல்லி இருந்தது. அவனும் கதவை போய் திறக்க அங்கே தீரன் நின்று கொண்டு இருந்தான். தீரனை கண்டவள் முகம் செந்தாமரையாய் மலர்ந்து, உள்ளே வாருங்கள் அண்ணா என அழைத்தாள் ரோஜா. சிறிது நேரம் ரோஜாவிடம் பேசிக் கொண்டிருந்த தீரன் இப்போது தேவை நோக்கி சென்றான். தேவை தனியாக அழைத்து சென்ற தீரன், அண்ணா நேற்று இரவு என்ன நடந்துச்சு என்று கேட்க, ரோஜாவுக்கு தான் எல்லாம் தெரிஞ்சிருச்சே, ஆனாலும் அவள் எப்படி இவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறாள் என புரியாமல் கேட்க தீரனை முறைத்து வைத்தான் தேவ். உனக்கும் ஒரு நாள் திருமணம் நடக்கும் அல்லவா, அப்போ புரிஞ்சுக்குவ. இப்போ நீ சிறு பிள்ளை, அதனால இத பத்தி உனக்கு எல்லாம் சொல்ல முடியாது, உனக்கு சொன்னாலும் தெரியாது என அவன் வம்பிழுக்க, என்ன நான் சின்ன பிள்ளையா, எனக்கு இருபத்தெட்டு வயசாகுது என தீரன் கூற தீரனின் பேச்சில் வாய் விட்டே சிரித்து விட்டான் தேவ். இப்போது தீரனையும் ரோஜாவையும் சாப்பிட அழைத்தான் தேவ். அவர்களை அமரச் சொன்னவன் அவனே அவர்களுக்கு பரிமாறினான். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த தீரன் வியப்பின் எல்லைக்கே சென்றான். தீரன் தேவின் காதலரில் சென்றவன் சீரியஸா முகத்தை வச்சுக்கிட்டு, இதெல்லாம் பார்க்கும்போது மிகவும் கஷ்டமா இருக்கு அண்ணா, நீங்க எப்பேற்பட்ட ஆள், நீங்க போய் இப்படி சிரமப்படுவதை என்னால பார்க்க முடியல என தீரன் சொல்லி கொண்டிருக்கும் போதே குறுக்கிட்ட தேவ், தீரா இதுல எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்குது. நான் யாருக்காக இதையெல்லாம் செய்யறேன்? என் வாழ்க்கையை மாத்தின என் ரோஜாவிற்காக தானே செய்யறேன். இதெல்லாம் பெரிய விஷயம் இல்ல, உட்கார்ந்து சாப்பிடு என சொன்ன பிறகுதான் அவனும் சாப்பிட்டான். ரோஜா அவனையும் அமரச் சொல்லி வழக்கம் போல் இருவரும் ஒருவருக்கொருவர் ஊட்டிவிட்டு கொண்டே சாப்பிட தீரன் தொண்டையை லேசாக கனைத்து, இங்க ஒருத்தன் இருப்பது ஞாபகம் இருக்கட்டும் இருவருக்கும் என குனிந்து கொண்டே சொல்ல, உனக்கு பொறாமடா, இன்னும் நமக்கு இது போல ஊட்ட ஆள் இல்லை என தேவன் தேவ் தீரனை வம்பிழுக்க, நீங்கள் சொல்வதும் வாஸ்தவந்தான், எனக்காக பிறந்தவள் எங்கே இருக்கிறாளோ என வாய் விட்டு கூறியவன் நினைவில் வந்து நின்றாள் கீர்த்தி. திருமணமாகிவிட்டால் இதே போல் நமக்கும் கீர்த்தியிடம் உணவு கீர்த்தியிடம் சொல்லி உணவு ஊட்ட சொல்ல வேண்டும் என கற்பனையை நினைத்து பார்க்க, கற்பனையில் கூட உணவை எடுத்து தீரனின் முகத்தில் கீர்த்தி வீசி அடிக்க அந்த காட்சியை நினைத்து பார்த்த தீரன், ராட்சசி கனவுல கூட நம்ம கூட சண்டை தான் போடுறாளே என நினைத்து தனக்குத்தானே சிரித்து கொண்டிருந்தான் கீர்த்தியை நினைத்து. எல்லோரும் சாப்பிட்ட பிறகு ரோஜாவிடம் சென்ற தேவ், அம்மோ நம்ம எல்லாரும் ஒரு இடத்துக்கு போறோம், சீக்கிரம் கிளம்பி வா என அவன் கூற அவளும் அவனிட்ட கட்டளைக்கு சரி என தலையசைத்தவள் உள்ளே சென்றாள். தேவும் தீரனிடம் இதோ வந்து விடுகிறேன் என்று அறையில் நுழைந்த சமயம் அங்கே ரோஜா கண்ணாடியின் முன் நின்று குங்குமத்தை தன் நெற்றியில் வைக்கப் போகும் சமயம் அதை தடுத்த தேவ் குங்குமத்தை தன் கையால் எடுத்து அவள் நெற்றி வகிட்டிலும் தாடையிலும் அழுத்தி வைத்தான். அவளை கண்ணாடியில் பார்த்து கொண்டே அவன் செய்கையில் வெட்கம் கொண்டு அவன் மீது லேசாக சாய்ந்து கொள்ள அம்மோ, நைட்டு இருட்டுல ஒண்ணுமே சரியா பார்க்கவே இல்லடி, இன்னும் ஒரே ஒரு தடவை மட்டும் மார்னிங் ஷோ பார்க்கட்டுமா என்று தாபத்தோடு அவளை அணைத்து கொண்டே தேவ் கேட்க, போங்க ருத்ரா, இப்படியெல்லாம் பேசாதீங்க, வெக்கமா இருக்கு என்று கண்களை மூடிக்கொண்டவளை மெதுவாக அவன் புறம் திருப்பியவன் அவள் கையை விலக்கி அவளை நெருங்க, ருத்ரா வெளியில தீரண்ணா இருக்காங்க என சிறிய குறும்போடு அவன் காதில் கூற அவனுமே அதை உணர்ந்தவன் ரோஜாவின் கன்னத்தில் முத்தம் ஒன்றை அளந்து பதித்துவிட்டு அவளிடமிருந்து விலகி வெளியே சென்றான். ரோஜாவும் சற்று நேரத்தில் தன்னை தயார்படுத்தி கொண்டு வெளியே வந்தாள். அனைவரும் இப்போது காரில் ஏறும் சமயம். தீரன் தான் வண்டி ஓட்ட போகிறான் என எண்ணி ரோஜா பின்னால் அமர போக, அம்மோ முன்னால வந்து உட்காரு தீரா, நான் வண்டி ஓட்டுறேன் என கூறியவன் காரை ஸ்டார்ட் செய்தான். ரோட்டில் கவனம் செலுத்தியவன் அவ்வப்போது ரோஜாவையும் பார்த்து ரசித்துக் கொண்டே காரை ஓட்டி கொண்டு இருந்தான். இதை அறிந்தவள் முகம் செவ்வானமாய் சிவந்து போனாள். ரோஜா, இன்று நீ நிறைய பல்பு வாங்க போற என தீவ தீரன் வம்பிழுக்க, அண்ணா என்ன சொல்றீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையே என ரோஜா கேட்க, அவளை பார்த்து தேவ் உதடு அவளை பார்த்த தேவ் உதடு புன்னகையில் வளைந்தது. சற்று நேரத்தில் ஒரு அரண்மனை போன்ற வீட்டின் முன் கார் நின்றது. அந்த பெரிய வீட்டின் கேட்டை வாட்ச்மேன் திறந்துவிட்டு பல மாதங்கள் கழித்து தன்னுடைய முதலாளியை கண்ட சந்தோஷத்தில் அவன் வணக்கம் வைக்க தேவும் சின்ன சிரிப்போடு அவரை கடந்து சென்றான். வாட்ச்மேனுக்கு முதல் முதலாக இது ஆச்சரியமாக இருந்தது. எத்தனையோ தடவை தன் முதலாளிக்கு வணக்கம் சொன்னாலும் அவனும் பதிலுக்கு தலையை அசைப்பானே தவிர ஒரு நாளும் சிரித்ததில்லை. இதை பார்த்தவருக்கு ஆச்சரியமாய் இருப்பதில் தவறொன்றும் இல்லையே. அந்த வீட்டை நோக்கி செல்லவே நீண்ட தூரம் தேவைப்பட்டது. இரு வழிகளிலும் பல வண்ண பூச்செடிகள் பூத்து பார்க்கவே மிகவும் கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. இதையெல்லாம் ரோஜா ரசித்தாலும் ஏதோ சிறு பயத்தில் தேவின் கையை இறுக்கமாக பிடித்து கொண்டாள். வீட்டின் அருகே வந்தவர்கள் காரை நிப்பாட்டிவிட்டு ரோஜாவின் கையை பிடித்து தன் பிடியில் தாங்கிக் கொண்டான் தேவ். ரோஜா அங்கே பார்க்க பல வகை உயர் ரக கார்கள் வரிசையாக நிப்பாட்டப்பட்டு இருந்தது. இதையெல்லாம் பார்த்தவளுக்கு சற்று படபடப்பாக இருந்தாலும் தேவையும் தீரனையும் நோக்கியவள், இது யார் வீடு என மீண்டும் அதே கேள்வியை கேட்டாள். அம்மோ, ஏன் பதட்டமா இருக்க, நான் இருக்கேன் என அவளை தன்னுள் மேலும் இறுக்கி கொண்டான் தேவ். ரோஜா பயப்படாத, உள்ளவா, நீ கேட்ட கேள்விக்கு பதில் அங்கு தெரியும் என கூறினான் தீரன். வீட்டிற்குள் ரோஜாவை அழைத்து சென்ற தேவ் அந்த வீட்டை பார்த்தவளுக்கு வீடாக அது தெரியவில்லை, மிகப்பெரிய மாளிகையாகத்தான் தெரிந்தது ரோஜாவிற்கு. வீடு முழுவதும் கண்ணாடி கற்களால் அங்கங்கு அலங்கரிக்கப்பட்டிருக்க பெரிய பெரிய தூண்கள் அந்த வீட்டின் சுவரை தாங்கிக் கொள்ள வீடு முழுவதும் பணத்தின் பணத்தின் சிறுமை நன்றாகவே தெரிந்தது. அப்போதுதான் ரோஜா மேலே தற்செயலாக பார்க்க வீடு முழுவதும் ரோஜாவும் தேவும் திருமணம் நன்று நடந்த அன்று கோவிலில் எடுக்கப்பட்ட புகைப்படங்களும் ரோஜா கொடைக்கானலில் எடுக்கப்பட்ட அனைத்து வகையான புகைப்படங்களும் மாட்டியிருப்பதைக் கண்டு சற்று அதிரவே செய்தாள். அதிர்ச்சியில் இருந்து மீளாதவளை ஒரு இடத்திற்கு அழைத்து சென்றவன் அங்கே ஒரு புகைப்படத்தில் கருணையே உருவான கண்களை கொண்ட ஒரு பெண்மணி அதில் சிரித்துக் கொண்டு இருந்தாள்.
அந்த புகைப்படத்தின் அருகே அவளை கூட்டிச் சென்றவன் அந்த புகைப்படத்தின் முன் ரோஜாவின் கீழ் மண்டியிட்டு, அம்மு, இதுதான் என்னை பெத்த தாய் என அவன் கூறியதும் அந்த புகைப்படத்தை பார்த்து ரோஜாவின் கண்கள் தானாக கலங்கியது. அம்மோ, இது நம்மளோட வீடுதான் என அவன் கூறிய அடுத்த நொடி அவளுக்கு மாபெரும் அதிர்ச்சியாக இருந்தது. ஒன்றுமே அவளுக்கு புரியவில்லை. ஏன், எப்படி என்ற கேள்வி மட்டும் மனதில் ஓடிக்கொண்டே இருக்க அவளின் ஒவ்வொரு கேள்விக்கும் தேவ் பதில் கூற தொடங்கினான். அம்மா இறந்த பிறகு படித்து கொண்டே வெறித்தனமாக உழைக்க ஆரம்பிச்சேன். அதன் பலனாக இன்று உலக பணக்காரர்கள்ல உன் கணவனும் ஒருவன். ஒரு கட்டத்தில் எதுவுமே நாட்டம் இல்லாமல் போகவே ஒரு சாதாரண வாழ்க்கை வாழ்ந்து பார்க்கலாம் என எண்ணித்தான் என் அடையாளத்தை மறைச்சு இந்த ஒரு வருடமாக டிரைவர் ருத்ரன ருத்ரதேவனாக வாழ ஆரம்பிச்சேன். எல்லாம் நான் நினைச்சது போலதான் நடக்க ஆரம்பிச்சது. ஆனா நான் எதிர்பார்க்காம நடந்தது நம்ம சந்திப்பு. ஆரம்பத்துல ஓரிரு மாதங்கள் மட்டும் இப்படி சாதாரண வாழ்க்கை வாழ்ந்து விட்டு இந்த வாழ்க்கைக்கு வந்துடலாம்னு தான் நினைச்சேன். ஆனா என்று உன் அறிமுகம் எனக்கு கிடைச்சதோ அதன் பிறகு என்னால இந்த வாழ்க்கையை நினைச்சு கூட பார்க்க முடியல. என் நினைவுகள் முழுவதும் நீ மட்டுமே நிறைஞ்சிருந்த. அதுக்கு பிறகு நடந்தது எல்லாம் உனக்கே தெரியும் என அவளுக்கு தெரியாத சில உண்மைகளையும் இன்று தெளிவாக எடுத்து கூறினான். இன்று எனக்கு அனைத்துமாகி நீ இருக்கிறாய் அம்மோ. இதையெல்லாம் நான் உன்கிட்ட ஒவ்வொரு முறையும் சொல்லணும்னு ஆசைப்படுவேன். ஆனா இதெல்லாம் தெரிஞ்சா நீ எங்க என்னை விட்டுட்டு போயிடுவியோன்னு பயத்துல உண்மைய இத்தனை நாள் கூறாம இருந்துட்டேன் என அவன் சொல்ல ரோஜாவிற்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்தாலும் ஒரு மாபெரும் பணக்காரன் எனக்காக இந்த வாழ்க்கையை விட்டுவிட்டு வந்து சாதாரண வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கிறான் என நினைத்தவள் அவன் அருகில் ஓடி சென்று கட்டி கொண்டாள். தன்னுடைய ரோஜா தன்னை புரிந்து கொண்டு விட்டாள் என ஆனந்தத்தில் அவனும் அவளை தன்னுள் புதைத்து கொண்டான். ரோஜா, நாம் அன்று சாப்பிட்ட உணவகம், நீ படிக்கும் கல்லூரி, அன்று மேரியம்மை வை மேரியம்மாவை வைத்திருந்த மருத்துவமனை என எல்லாமே தேவண்ணாவுடையதுதான் என தீரன் ரோஜாவிடம் இன்னும் தெளிவாக கூற அவளுக்கு இந்த விஷயம் எல்லாம் அதிர்ச்சிக்கு மேல் அதிர்ச்சியாக இருந்தது. இதைத்தான் நான் காரில் கூறினேன், நீ இங்கு பல்பு வாங்க போறேன்னு என தீரன் சிரிக்க ரோஜாவும் தேவும் சேர்ந்து அவனுடன் சிரிக்க ஆரம்பித்தனர். அம்மோ, உனக்கு இன்னொரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன் என கூறியவன் அவளை ஒரு இடத்திற்கு அழைத்து கொண்டு போய் ஒரு அறையில் மூடியிருந்த கதவை திறக்க அந்த அறையில் மேரி அம்மாவும் ஆசிரமத்தில் வளரும் குழந்தைகளும் இருந்தனர். அவர்களை பார்த்து மகிழ்ச்சி கொண்டவள் மேரி அம்மாவை ஓடிச் சென்று அணைத்துக் கொண்டாள். ரோஜா, உனக்கு தெரிய வேண்டிய இன்னொரு விஷயமும் இருக்கு. நம்ம ஆசிரமத்திற்கு அன்று ஒரு பணக்காரர் குழந்தைகளுக்கு உணவு என அனைத்தும் அனைத்தும் வாழ்க்கை முழுவதும் செய்வதாக கூறியிருந்தார்னு சொன்னேன் அல்லவா? அது வேறு வேறு யாரும் இல்ல, அதுவும் தேவ் தம்பிதான். அது மட்டுமல்ல, அஞ்சு அன்று மருத்துவமனையில் உன்னை தேவ் என்ற மாபெரும் பணக்காரர் திருமணம் செய்ய ஆசைப்படுகிறான்னு சொன்னேன் அல்லவா, அதுவும் தேவ்தான் என மேரியம்மா கூறினார்.
ஆனால் அன்றே தேவ் சரியாக உன்னை பற்றி கணித்து வைத்திருந்தார். நீ பணக்கார தேவ் வேண்டாம், என்றும் ஏழை ருத்ரன் தான் வேண்டும் என்று கண்டிப்பாக சொல்வாய் என என்னிடம் அடித்து கூறினார் தேவ் தம்பி. அதே போலதான் நீயும் ருத்ரன் தான் வேணும்னு உறுதியாக அந்த இடத்துல நின்ன. இது அனைத்தையும் கேட்டவளுக்கு கண்கள் கலங்கி அவன் ஆனந்தத்தின் எல்லைக்கே சென்றாள். போதும் போதும், இனிமே யாரும் என் மனைவியை அழ வைக்க கூடாது என கட்டளையாக கூற அங்கிருப்பவர்கள் அனைவரும் சிரிக்க தொடங்கினர். சற்று நேரத்தில் அனைவரையும் சாப்பிட வைத்து உபசரித்து வழி அனுப்பியதும் ரோஜாவை தன் கைகளில் ஏந்தியவன் அங்கே அவனுக்காக பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட லிப்டில் கொண்டு சென்றான். தன் பெட்ரூமிற்குள் நுழைந்தவன் அவளை அப்போதுதான் இறக்கிவிட்டான். அம்மோ, இனிமே இதுதான் நம்ம அறை, எப்படி இருக்கு என கேட்க அவள் அந்த அறையை அப்போதுதான் பார்த்தாள். பார்ப்பதற்கே மிகவும் சுத்தமாகவும் பிரம்மாண்டமாகவும் இருந்தது. அவளுக்கு பிடித்த சிவக சிகப்பு கலரில் ரூம் முழுவதும் திரைச்சீலை இட்டு வண்ண வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு இருந்தது. ருத்ரன், இந்த அறை மிகவும் அழகாக பெரியதாகவும் இருக்கிறது. என்னவோ உண்மைதான். ஆனாலும் அந்த அறையை விட நாம் வாழ்ந்த அந்த வீட்டுல உள்ள வீட்டுல ஒரு ஜீவன் இருக்கிறத போல உணர்றேன் என கூறிக்கொண்டே அவன் நெஞ்சில் சாய, அவ்வளவுதானே, அடிக்கடி அந்த வீட்டுக்கு போய் வரலாம், சரிதானே ரோஜா என அவனும் அவளை இறுக்கமாக தழுவிக்கொண்டான். ரோஜா, நாளைக்கு டூர் போன மாணவர்கள்லாம் வர்றாங்க. நாளை சாயந்தரம் நம்ம காலேஜ்ல ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்ய சொல்லியிருக்கேன். அதனால நம்ம ரெண்டு பேரும் நாளை அங்க போறோம் என அவன் கூற அவளும் சரி என தலையசைத்தாள். ஆனால் அவன் எதற்காக நாளை செல்கிறான் என அவன் ஒருவனே அறிவான். இனிமே பேச்சுக்கே அங்கே இடமில்லை என்ற ரீதியில் அவளிடம் மூழ்க தொடங்கி இருந்தான் ருத்ரன். தொடரும்.
என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.